கிளம்பு.
வணக்கம், நமஸ்காரம்.
நமஸ்காரம். எல்லா புகழும் இறைவனுக்கு.
நம்மளுடைய ஆமாம்
ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதி பீடத்திலிருந்து அடியேன் ஒரு பக்தனாக வந்த அனுபவங்களை உங்களோட பகிர்ந்து கொள்றதுல மிகுந்த சந்தோஷமும் ஆத்ம திருப்தியும் மன ச மனசில் உள்ள கஷ்டங்கள்லாம் போக்கி இறைவன் அருளால் மனம்போல் வாழ்வு என்ற ஒரு அஸ்திர வாக்குக்கு அடியேன் வந்து இந்நேரம் என்னுடைய வாழ்க்கையை உங்களோட பகிர்ந்து கொள்ள பகவான் ஆசீர்வாதத்தோடு நான் உங்களுக்கு என்னுடைய பணிவான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன்.
ம்
இங்கே வந்து போனால் நிச்சயமாக இறைவன் அருளால் நம்ம நினைத்த காரியங்கள் கைகூடும். நமக்கு ஏற்படக்கூடிய பல விஷயங்கள் தடு தடுப்பான விஷயங்களை சாமி அனுகிரகம் பண்ணி நம்மளை காத்து வருவார். இது மானசீகமாக வந்து போகிறவங்க உணர்வாங்க என்பதை இந்த இனிய நேரத்தில் நான் உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். ஓம் சர்க்குருவே நமக. ஓம் சிவபிரபார சித்தயோகியே நமக. ஓம் சிவபிரபார சித்தயோகியே நமக. ஓம் சித்தராஜ் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ கணக்கன்பட்டி பள்ளி முட்ட சபையிலே நமக. ஓம் சுபத்ரா அம்மா தாயாரே நமக. ஓம் திருமதி கங்கா அம்மா தாயாரே நமக. ஹரி ஓம் சர்க்குருவே நமக. குருவே சரணம்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு புண்ணிய ஸ்தலம் ஜீவஜமாதி. இந்த ஜீவசமாதி எங்கே இருக்கிறது என்று நமது கார் நோக்கி சென்று கொண்டிருந்தது. சங்கரன்கோவில் பாம்பாட்டி சித்தர் ஜீவஜமாதிக்கு நாங்கள் இங்கே வந்து சேர்ந்தோம். இங்கே என்னையா சிறப்பு அதே மாதிரி அந்த ஜீவசமாதியில் அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி உள்ளே பாம்பாட்டி சித்தருடைய ஆலயத்திற்கு போட்டோவோ வீடியோவோ எடுப்பதற்கு அனுமதி இல்லை என்று மறுத்துவிட்டார்கள். அங்கே நிறைந்த ஒரு தொப்பக்குளத்தை கண்டுகளித்து நாம் உள்ளே செல்வதற்கு முன்பு அங்கே ஒரு ஆஞ்சநேயர் பிள்ளையார் என்று சொல்லக்கூடிய இந்த பிள்ளையார் ஆஞ்சநேயரை கண்டுகளித்தோம். நாம் புளியங்குடி ரோட்டில் உள்ள இந்த ஆலயமானது சீவசமாதியானது எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் புளியங்குடி ரோட்டில் அமைந்துள்ளது. சங்கரங்கோவிலில் கோமதி அம்பாளுடைய ஆலயத்திற்கு பின்புறமாக இந்த ரோடு வருகிறது. இந்த சமாதி என்பது சொல்வதற்கு முன்பு சுவாமி, அதாவது பாம்பாட்டி சித்தர் உயிரோடு இந்த இடத்தில் இருக்கிறார் என்று கூறுகிறார்கள் பல பேர்கள். மனம்போல் வாழ்வு தந்து, அதாவது நாம் வாழ்க்கையில் என்ன நினைக்கிறோமோ அந்த நினைவை இந்த சித்தர் நினைத்து உங்களுக்கு வழிகாட்டுவார். திருமணத் தடைகள், வியாபாரத்தில் தோல்வி, வியாபாரத்தில் ஒரு வீழ்ச்சி இல்லாதது, அதே போல மாணவ மாணவியருடைய கல்வி தகுதி, சர்ப்ப தோஷத்தில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்களை இந்த பாம்பாட்டி சித்தருடைய ஜீவசமாதியில் உட்கார்ந்தால் தோஷங்கள் நிவர்த்தியாகி வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு அனுக்கிரகம், அவருடைய ஆசீர்வாதங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு.
தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து நாம் வந்துள்ளோம். இது எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் சங்கரன்கோவிலில் இருக்கக்கூடிய இந்த சீவசமாதியானது தென்காசி மாவட்டத்தில் இருக்கிறது. தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த இடமானது காலை ஆறு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரையும், மதியம் மூன்று மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரையும் இந்த கோயில் திறந்திருக்க, கோயில் சமாதியானது திறந்திருக்கக்கூடிய, சீவசமாதியானது திறந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைகிறது. பாம்பாட்டி சித்தர் என்பவர் இந்த பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக அமையக்கூடியது. சிவபெருமானை பார்ப்பதற்கு கடுந்தவம் இருக்க வேண்டும். அதே போல சித்த சித்தர்களை பார்ப்பதற்கும் கடுந்தவம் இருக்க வேண்டும் என்பது ஒரு சாஸ்திர விதியாகும். சித்தராக இருக்கக்கூடிய இந்த பாம்பாட்டி சித்தர் எங்கே இருக்கிறார், எங்கே வந்து தஞ்சமடைந்தார் என்பதை பற்றி நாம் வரலாறுகள் ஒரு பக்கம் பார்ப்பதற்கு முன்பு இந்த சங்கரங்கோயிலுக்கு எதற்கு வந்தார், ஏன் வந்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது சங்கர கோவிலில் கோமதி அம்பாளுடைய ஆலயத்திற்கு பின்பு வரக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கக்கூடிய இந்த இந்த பாம்பாட்டி சித்தர் நம்மளுடைய பாவங்களையும் போக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் வாழ்வதற்காக ஒரு முறையை நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் நம்மளுடைய வாழ்க்கையில் எண்ணங்கள் தோல்விகள் எல்லாத்தையும் அவர் பொடி பொடியாக இயக்கி நம்மளுடைய வாழ்க்கையை தரமாக வாழ வைப்பதற்கு பாம்பாட்டி சித்தர் ஒரு உதவியாக இருக்கிறார். உதவியாக இருக்கக்கூடிய இந்த பாம்பாட்டி சித்தரை நாம் வாழ்க்கையில் நம்மளுடைய பாவங்களை போக்கி நம்மளுடைய வாழ்க்கை தரங்களை உயர்த்துவதற்காகவும் நம்மளுடைய கிரகங்கள், அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் தோஷங்கள் இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்து பாம்பாட்டி சித்தரை வாழ வைக்கக்கூடிய இந்த பாம்பாட்டி சித்தர் சன்னிதானத்திற்கு ஒரு முறையாட்டும் வந்து கழிந்தால் வாழ்க்கை முழுவதும் சிறப்பாக வாழலாம். மீண்டும் சந்திப்போம். தூத்துக்குடி ஹரிஹர சுப்பிரமணியன். வணக்கம்.